ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் ஐந்து. ஸ்ரீ இரண்யகசிபுருவாச்ச ஹே துர்விநீத மந்தாத்மன் குலபேத காராதம ஸ்தப்தம் மச்சாசேன உத்விருத்தம் நேஷ்யே த்வாத்ய யமக்ஷயம். Word by word meaning. Sri Hiranyakashipu உவாச்ச. Hiranyakashipu கூறினான், ஹே அடே, துர்விநீத விவேகமற்ற, மந்த ஆத்மன மூடனே, குலபேதகர கர குலத்தை அழிக்க பிறந்தவனே, அதம மனிதரில் கடைப்பட்டவனே, ஸ்தப்தம் மிகவும் பிடிதா பிடிவாதம் உள்ளவனே, மச்சாசனே என் ஆட்சியிலிருந்து, உத்விருத்தம் நெறிதவறிச் செல்பவனே, நேஷ்யே அழைத்துச் செல்வேன், துவா உன்னை, அத்ய அத்ய இன்று, யமக்ஷயம் மரணதேவனான யமராஜனின் இடத்திற்கு. டிரான்ஸ்லேஷன். இரண்யகசிபு கூறினான், விவேகமற்றவனே, மதிமழுங்கியவனே, குலத்தை அழிக்க பிறந்த பதரே, மனிதரில் கடைப்பட்டவனே, என் கட்டளையை மீறியவனான நீ பிடிவாதமுள்ள மூடனாவாய். உன்னை இன்றே நான் யமபுரிக்கு அனுப்பி வைக்கிறேன். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hiranyakashipu தன் வைஷ்ணவ மகனான பிரகலாதரை பண்பற்றவன், நாகரிகமற்றவன் அல்லது வெட்கமில்லாதவன், துனி துர்விநீத என்று என்று அவமானப்படுத்தும்படி பேசினான். ஆனால் ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் கல்வி தெய்வமான சரஸ்வதியின் கருணையால் துர்விநீத என்ற இந்த சொல்லிலிருந்து ஒரு சிறந்த அர்த்தத்தை கற்பித்துள்ளார். அந்த அர்த்தம் பின்வருமாறு: து என்பது இந்த ஜட உலக உட ஜட உலகை குறிக்கிறது. இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் துக்காலயம் பௌதீக துன்பங்கள் நிறைந்த இடம் என்று கூறுகிறார். வி என்றால் விசேஷ அல்லது விசேஷமாக என்று பொருள். நீத என்றால் கொண்டு வரப்பட்டது என்று பொருள். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் பௌதீக சூழ்நிலையிலிருந்து வெளியேறுவது எப்படி என்பதை மக்களுக்கு போதிப்பதற்காக பிரகலாதர் இந்த ஜட உலகத்திற்கு விசேஷமாக கொண்டு வரப்பட்டார் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி கூறுகிறார். யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். எப்பொழுது முழு ஜனத்தொகையும் அல்லது அதன் ஒரு பகுதி தன் சொந்த கடமையை மறந்து விடுகிறதோ அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வருகிறார். பகவான் கிருஷ்ணர் இல்லாத சமயத்தில் பக்தர் இருக்கிறார். ஆனால் மாயையின் பிடியிலிருந்து ஆத்மாக்களை விடுவித்தல் என்ற நோக்கம் ஒன்றுதான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுர ராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.